அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா ஏமுக்குளம் பக்கத்தில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா மொத்தம் பார்த்திங்கன்னா அதில் வந்து 12 ஏக்கர். இது முன்னாடி முன் முகப்பு மட்டும் உழுது க்ளீன் பண்ணியிருக்கு. பின்னாடி தொடர்ச்சியாக நிலங்கள் இருக்குது. இதுக்கு பாதைன்னு பார்த்திங்கன்னா 200 மீட்டரில் தார் ரோடு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இந்த நிலத்தோட முன்பகுதியை வீடியோ போட்டிருக்கேன். இது ரெண்டாவது வீடியோ, அது உள்பகுதியை எடுத்து போடுறேன். இதுக்கு உள்ளே வர்றதுக்கு 20 அடி ரெக்கார்டு பாதை. அதுக்கும் இந்த நிலத்துக்கும் இந்த ரோட்டுக்கும் பார்த்திங்கன்னா 200 மீட்டர் தான் டிஸ்டன்ஸ். இது மாதிரியான ஒரு நல்ல செம்மண் ப்ராப்பர்ட்டி.
அனல் முகனா.
நிலத்தில் பார்த்திங்கன்னா நிலத்தில் எந்த ஒரு இபியோ போரோ சர்வீஸோ பெரிய டவரோ அப்படி எதுவுமே இல்லை. நல்ல ஒரு பிளைன் லேண்டு அப்படி இருக்குது இந்த நிலம். ஒரு ஏக்கர் இந்த நிலத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா ஏக்கர் 6 லட்ச ரூபா அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு 5.5யோ 5ஓ அது மாதிரி முன்னும் பின்னும் அனுசரித்து முடிச்சிடலாம். நிலம் நல்லா அருமையான நிலங்க விவசாயத்துக்கு. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தோட்டங்கள் தான் அதிகமாக இருக்குது. இந்த நிலம் யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு சைட் விசிட்டுக்கு வாங்க. முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து சேர்ந்தடையும். நன்றி, வணக்கம்.